விஜயோட ஊதியத்துக்கு இந்த ரெண்டு லட்சம்ன்றது அவருடைய பேக்கெட் மணி. இதில் பாண்டே மாதிரி ஆட்கள்லாம் வேணால் சிலாகிச்சுக்கலாம். அவர் முதுவை காமிச்சார், அவர் கொண்டையை காமிச்சார், அவர் இதை காமிச்சார், மீடியாவுக்கு தெரியாமல் கொடுக்கணும்னு நினச்சாரு. அதெல்லாம் ஒன்றுங்க. நீங்கள் போகிறீங்கனாலே அது ஏன் ரகசிய திருட்டு பணமா? அது நல்ல வழியில் சம்பாரிச்ச பணம் தானே. இப்படி கொடுத்துட்டு அப்படியே கொஞ்சம் கேமரா பாருங்க அப்படின்னு சொன்னால் தான் தப்பு. நான் கேட்குறேன், விஜய் சொல்ல சொல்ல அன்றாட செலவு எவ்வளோ விஜய்க்கு தெரியுமா உங்களுக்கு யாருக்காச்சும்? அன்றாட செலவே வந்து பார்த்தீங்கன்னா சராசரியாக ஒரு அஞ்சு லட்ச ரூபா செலவு பண்ணக்கூடியார். எத்தனை கல்யாண மண்டபங்கள் இருக்குது, எத்தனை நிறுவனங்கள் இருக்குது, எத்தனை ஸ்கூல்கள் இருக்குது, எத்தனை காலேஜ் இருக்குது, எவ்வளோ ப வந்து ஃபண்டு இருக்குது. அதில் நீங்கள் வந்து ரெண்டு லட்சம்ன்றது என்ன பணம்? சும்மா இப்படி தூசு அது. சீமான் பெரிய உச்ச நடிகர் கிடையாது, இரநூறு கோடி சம்பளம் வாங்குறவர் கிடையாது. சாதாரண கட்சி, உழைக்கும் வர்க்கம் இருக்கக்கூடிய ஒரு கட்சி. அங்கே வந்து ஒரு அஞ்சு லட்ச ரூபா அவங்க நிதி கொடு கொடுக்குறாங்கன்னா அப்போ அதை எப்படி நீ எந்த பார்வையில் பார்க்கறது? ஜான் ஆரோக்கியசாமி அவருடைய வேண்டுகோள்னா அரசியல் கட்சியில் நான் வந்து ஈடுபட்டு ஏதாவது ஒரு பொறுப்பு ஏற்றுப்பேன்னு அவர் நினைச்சார், எதிர்பார்த்தார் அவர். உண்மை இது. நான் வந்து அந்த வளையத்துக்குள்ளே நான் போய் வேலை. ஒரு கட்டத்தில் புஸ்ஸி ஆனந்தை என்னோட லிங்க் பண்ண பார்த்தார், ஒரு ஃபோன் பண்ணி கூட கொடுத்தார். ஒரு பத்திரிகையாளர்னால் ஒரு யூடியூபராக இருக்கிறது தான் எனக்கு கம்ஃபர்டபுள். ஒரு அரசியல் கட்சியில் போய் சேர்ந்துட்டு இவனுக்கு என்னால் வந்து இவனுக்கிட்ட வந்து நம்ம கூழ கும்பிடலாம் போட முடியாது. அது விஜயா இருக்கட்டும், இல்லை விஜயோட அப்பனாக இருக்கட்டும், பாட்டனாக இருக்கட்டும், அது யாருன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தாக இருக்கட்டும், இல்லை யார் வேணால் இருக்கட்டும்.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு சேகுரா ஜெய்சங்கர் அவர்கள். வணக்கம்
வணக்கம்.
சார். thiruppuvanam பகுதியில் காவல்துறையினரால் விசாரணை செய்யும் பொழுது அஜித்குமார் அப்படின்ற இளைஞர் வந்து அந்த விசாரணையில வந்து இறந்திருக்கிறாரு. இந்த செய்தியானது பெரிய அளவில் தமிழகம் முழுவதும் ஒரு அதிர்வலையை ஏற்படுத்துச்சு, காவலர்கள் மேல ஒரு அதிருப்தியை வந்து ஏற்படுத்துச்சு அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு கண்டனம் தெரிவித்து அந்த குடும்பத்துக்கு ஆறுதல் தெரிவிக்கிற வகையில எல்லா கட்சி தலைவர்களுமே வந்து அவரு அவருடைய வீட்டுக்கே நேரடியாக போய் ஆறுதல் சொல்லியிருந்தாங்க. திமுக கட்சியை சேர்ந்த அமைச்சர்கள் எல்லாருமே வந்து மன்னிப்பு தெரிவிச்சு அதுக்கான நிவாரண தொகையும் வந்து கொடுத்திருந்தாங்க. தவெக தலைவர் விஜய் அவர்கள் போயிருந்தப்போ ஆதவ் அர்ஜுன் அவர்கள் வந்து ஒரு கேள்வி எழுப்பியிருந்தாரு. திமுக கட்சியினுடைய லாக்அப் டெத் மரணங்கள் அப்படின்றது இருபத்தி நான்கு மரணங்கள் இருந்திருக்கு. திமுக கட்சியினுடைய தலைவர் அதாவது முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து இந்த மரணத்துக்கு மட்டும் தொலைபேசியில தொடர்பு கொண்டு மன்னிப்பு கேட்டாரு. அப்ப இருபத்தி மூன்று மரணங்களுக்கும் யார் மன்னிப்பு கேட்பா, இதை செய்வாரா அப்படின்ற மாதிரி கேள்வி எழுப்பியிருந்தாரு. நீங்க கூட அதுக்கு பதில் வந்து விஜய் அவர்கள் மட்டும் இப்ப எல்லா வீட்டுக்கும் போயிருவாரா, இந்த வீட்டுக்கு மட்டும் தானே வந்தாரு அப்படின்ற மாதிரி கேள்வி எழுப்பியிருந்தீங்க. இப்போ விஜய் அவர்கள் உண்மையாவே அந்த திட்டம் போட்டிருக்கிறதாக செய்தி வந்திருக்கு. அதாவது யாரெல்லாம் திமுக ஆட்சியில இது வரைக்கும் லாக்அப் டெத்ல உயிரிழந்திருக்கிறாங்களோ அவங்களுடைய குடும்பத்தினரை நேரடியாக போய் ஆறுதல் தெரிவிக்கிற வகையில அந்த குடும்பத்தினரை நேரடியாக போய் சந்திக்க போறாரு. அஜித்குமாரனுடைய வீட்டுக்கு எப்படி போனாரோ அது மாதிரி போக போறாருன்னு சொல்லி செய்திகளானது வெளியாகி இருக்கு. இதை பற்றிய உங்களுடைய கருத்து என்ன?
ரொம்ப மகிழ்ச்சியான செய்தி.
ம்
உங்கள் நேர்காணலுக்கு கிடைச்ச வெற்றின்னு கூட சொல்ல முடியும்.
ம்
இன்னும் பல ஊடகங்களில் கூட நான் பேசியிருக்கேன். ஒரு கேள்வி நீங்கள் கேட்கும்போது அது அந்த கேள்வி உங்களை நோக்கி இருக்குது.
ம்
ஒரு கேள்வி நீங்கள் என்ன சொல்றீங்கன்னா, இங்கே வந்து முதலமைச்சர் வந்து ஒரு லாக்அப் டெத்தில் இறந்தவருக்கு நீங்கள் வந்து மன்னிப்பு கேட்குறீங்களே, இருபத்தி நான்கு நடந்திருக்கு, நீங்கள் அவங்களுக்கெல்லாம் போய் மன்னிப்பு கேட்டிங்களான்னு சொல்லி அதில் வந்து ஆறு அடி உயரம் உள்ள ஆதவ் அர்ஜுனா கேட்டார். நாம் பதிலுக்கு என்ன கேட்டோன்னா, உங்களுடைய விஜய் வந்து உங்கள் தலைவர் ஒரே ஒரு லாக்அப் டெத்துக்கு தானே போய் இறந்தவருக்கு தானே போய் ரெண்டு லட்சம் கொடுத்துட்டு துக்கம் விசாரிச்சார், ஏன் அந்த இருபத்தி நாலு பேருக்கும் போகலைன்னு சொல்லி ஒரு கேள்வியை நம்ம கேட்டோம். நான் கேட்டேன். இப்போ அந்த கேள்விக்கு வந்து பதில் வந்து என்ன வருதுன்னா, இருபத்தி நான்கு டெத்துக்கும் வந்து அவர் வந்து இறந்தவங்க வீட்டுக்கும் அவர் போகிறாரு அப்படின்னு ஒரு தகவல் இருக்குது. மகிழ்ச்சி. அதே சமயத்தில் இன்னொரு கேள்வியும் நம்ம கேட்டோம். ஆறு பேர் வந்து உங்களுடைய அந்த மாநாட்டுக்கு வந்தபோது இறந்தாங்க, அந்த ஆறு பேர் வீட்டுக்கு நீங்கள் போனீங்களா ஒரு கேள்வி கேட்டோம். ஒரு காவலர் ஒருவர் இறந்தார், ஒரு அரசு ஊழியர் அவர், அவருக்கு நீங்கள் என்ன கொடுத்த கொடுத்த மரியாதை என்ன? நம்ம நியாயமான கேள்வி கேட்டோம். அந்த கேள்விக்கு இப்போ பதில் வந்து கிடச்சிருக்கு. மகிழ்ச்சி. எல்லா வீட்டுக்கும் போயிட்டு ரெண்டு லட்சம் தலா ரெண்டு லட்சம் ரெண்டு லட்சம்ன்றதை ஒரு கூடுதலாக போட்டு ஒரு அஞ்சு லட்சமாக கொடுங்கன்னா என்னுடைய கே என்னுடைய வந்து என்னுடைய வேண்டுகோளாக வைக்கிறேன். ரெண்டு லட்சம் வச்சு ஒன்றும் பண்ண முடியாது, பெருசாக ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு அஞ்சு லட்சம் கொடுத்தா ஒரு தொழில் தொடங்குவாங்க, இல்லை அவங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும் ஏதோ ஒரு வகையில். ரெண்டு லட்சம் கேட்டால் ரெண்டு நாளில் வந்து இங்கே அஞ்சாயிரம் இங்கே பத்தாயிரம் இவருக்கு அப்படின்னு சொல்லி உறவினருக்கு பகிர்ந்து கொடுக்கறதுல போயிடும். ஒரு அஞ்சு லட்சம் கொடுத்தீங்கன்னா அதை வச்சு அவங்க தொழில் செஞ்சு முன்னேறுவாங்க. சொற்ப பணம்னு சொல்கிறேன் நான். விஜயோட ஊதியத்துக்கு இந்த ரெண்டு லட்சம்ன்றது அவருடைய பேக்கெட் மணி.
அது வந்து மீடியா வெளிச்சத்துல வந்து தெரியாத மாதிரி கொடுக்கணும்னு சொல்லி திரு அவருடைய கேமரா எந்த பக்கம் இருக்கோ அந்த முதுக திருப்பி
அப்படிலாம் கிடையாதும்மா. நீங்கள் எப்படி இருந்தாலும் செய்தி வெளியே வருது இல்லை, இதெல்லாம் சும்மா சீன்.
ம்
இது இதில் பாண்டே மாதிரி ஆட்கள்லாம் வேணால் சிலாகிச்சுக்கலாம். அவர் முதுவை காமிச்சார், அவர் கொண்டையை காமிச்சார், அவர் இதை காமிச்சார், மீடியாவுக்கு தெரியாமல் கொடுக்கணும்னு நினச்சாரு. அதெல்லாம் ஒன்றுங்க. நீங்கள் போகிறீங்கனாலே அது ஏன் ரகசிய திருட்டு பணமா? அது நல்ல வழியில் சம்பாரிச்ச பணம் தானே. இல்லை நீங்கள் திருட்டுத்தனம் பண்ணதுக்காக நீங்கள் கொடுக்குறீங்க? நீங்கள் நான் கேட்குறேன், ஒரு துக்கத்துக்கு கொடுக்குறீங்கம்மா நீங்கள். அதை நீங்கள் போஸ்ட் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் பாட்டு வெளிப்படையாக கொடுங்க. எடுக்கிற இப்படி கொடுத்துட்டு இப்படி போஸ்ட் கொடுத்தா தான் தப்பு, கரெக்டுங்களா? இப்படி கொடுத்துட்டு அப்படியே கொஞ்சம் கேமரா பாருங்கள் அப்படின்னு சொன்னால் தான் தப்பு. மற்றபடி வந்து நீங்கள் வந்து சாதாரண இயல்பாக நீங்கள் கொடுக்கலாம். எத்தனையோ வந்து நிகழ்ச்சியில் நீங்கள் போய் பணம் கொடுக்கும்போது அந்த ஃபோட்டோ எடுக்கணும்னு நீங்கள் காத்து ஃபோட்டோ எடுக்கிறோம் எடுத்துகிட்டு தான் இருப்பான். நீங்கள் போயிட்டு வந்து நீங்கள் கொடுக்கும்போது ரகசியமாக கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஸோ உங்களுக்கு கூச்சமாக இருக்குது, நீங்கள் கொடுக்குற அந்த ரெண்டு லட்சம் வந்து கூச்சமாக இருக்குது, சொற்ப பணமாக இருக்கே அப்படின்னு.
ஓ, அதை நீங்க அப்படி எடுத்துக்கிட்டீங்களா?
ஆமாம், அப்படி தான் நான் எடுத்துப்பேன்.
ஓ
பெரிய ஃபண்டாக இருந்தீங்கன்னா நீங்கள் பளிச்சுன்னு கொடுப்பீங்க. நீங்கள் சின்ன தொகைன்னும் போது கேட்டினா அது வந்து கூச்சப்பட்டு ரகசியமாக கொடுக்குறீங்க, அவ்வளோதான்.
ம்
சில பேர் கவரில் போட்டு கொடுப்பாங்கல்ல, சின்ன தொகையாக இருந்ததுன்னா கேட்டால் பண உதவின்னுவான், நிதி உதவி வழங்கப்பட்டதுன்னுவான். எவ்வளோன்னு கேட்டால் அது ஒரு ஐம்பது ரூபா இருக்கும், ஒரு கவரில் வச்சு கொடுப்பான். உண்மை இது. இதே கட்டுக்கட்டாக கொடுக்குறதா இருந்தால் நீங்கள் என்ன செய்வீங்க? கவர்லாம் எடுத்துகிட்டு பெருசாக அப்படி கொடுப்பீங்க, ஓப்பன்லேயே கொடுப்பீங்க. அப்படி தான் இது.
ஓகே.
பாண்டே மாதிரி ஆட்கள்லாம் வந்து இதை சிலாகிச்சுக்கலாம். இங்கே யாரும் முட்டாள் கிடையாது.
இப்போ நடைப்பயணம் மேற்கொள்ள
இயல்பாக கொடுக்கணுமா? இதில் ஏமா நீங்கள் மு முதுவை காட்டுறீங்க, தலையை காட்டுறீங்க, கொண்டையை காட்டுறீங்க, காலை காட்டுறீங்க? இயல்பாக நீங்கள் கொடுங்க. நீங்கள் போஸ்ட் கொடுக்காதீங்க. நீங்கள் அவங்கள்ட்ட பேசுங்க. போட்டோ எடுக்கிறோம் எடுத்துகிட்டு போட்டோம்.
அதை நீங்கள் மறைச்சி தான் கொடுக்கணும்னு ஒன்றும் அவசியம் கிடையாது. இதெல்லாம் சீன் இதெல்லாம். ஸோ எனக்கு நான் சொல்கிறேன், இருபத்தி நான்கு குடும்பங்களையும் தலா ஒரு அஞ்சு லட்ச ரூபா கொடுங்க. பத்து லட்சம் வேண்டாம், ஒரு அஞ்சு லட்சம் கொடுங்க.
கொடுப்பாருன்னு எதிர்பார்க்குறீங்களா?
சொற்ப எதிர்ப்ப நான் ஏன் எதிர்பார்க்கணும்?
இல்ல, இதை வந்து விஜய் அவர்கள் ஐந்து லட்சம் ரூபாய் கொடுப்பாங்க.
அம்மா வேண்டுகோள் வைக்கிறோம், நீங்கள் கொடுத்தா கொடுங்க, கொடுக்காட்டி போங்க. ஆனால் இது வந்து ஒரு பேக்கெட் மணி. விஜய்க்கு வந்து ரெண்டு லட்ச ரூபா வந்து ஒரு ஒரு நான் கேட்குறேன் விஜய் சொல்ல சொல்ல அன்றாட செலவு எவ்வளோ விஜய்க்கு தெரியுமா உங்களுக்கு? யாருக்காச்சும் தெரியுமா உங்களுக்கு?
எனக்கு எப்படி தெரியும்?
ஆ, அன்றாட செலவே வந்து பார்த்தீங்கன்னா சராசரியாக ஒரு அஞ்சு லட்ச ரூபா செலவு பண்ணக்கூடியாரு ஒரு நாளைக்கு. இரநூறு கோடி ஊ ஆமாம்மா, அவங்க ஹோட்டலில் தங்குற ஹோட்டல்னா அவங்க சாப்பிட்ற சாப்பாடு என்ன?
எப்படி சொல்றீங்க?
நீங்கள் என்ன நினச்சிட்டீங்க? நீங்கள் வீட்டில் உட்காந்து சமைச்சு சங்கீதா கையால் சாப்பிட்ருக்காரு நீங்கள் நினைக்கிறீங்களா?
ம்.
அவர் ஃப்ரெண்ட்ஸோட பயணம் பண்ணுறாரு, ஒரு ஸ்டார் ஹோட்டலில் போய் சாப்பிட்றாரு, அதனுடைய காஸ்ட் எவ்வளோ தெரியுமா உங்களுக்கு? தெரியாது. இதுதான்.
ம். சார் இப்போ
ஸோ அவங்களுடைய சொகுசான வாழ்க்கைக்கு ஒரு நாளைக்கு சர்வசாதாரணமாக ஒரு அஞ்சு லட்ச ரூபா செலவு பண்ணுறாங்க. வருமானம் எவ்வளோ இருக்குது தெரியுமா அவருக்கு? ஏற்கனவே ஒரு ஆயிரத்தி ஐநூறு கோடிக்கு சொத்து இருக்குன்னு தகவல் இருக்குது. அதனால் இதெல்லாம் வந்து சொற்ப ஒரு நாள் வருமானம் எவ்வளோ தெரியுமா உங்களுக்கு? அப்படிங்கும்போது ரெண்டு லட்ச ரூபா வந்து சர்வசாதாரணமான பணம். எத்தனை கல்யாண மண்டபங்கள் இருக்குது, எத்தனை நிறுவனங்கள் இருக்குது, எத்தனை ஸ்கூல்கள் இருக்குது, எத்தனை காலேஜ் இருக்குது, எவ்வளோ ப வந்து ஃபண்டு இருக்குது. அதில் நீங்கள் வந்து ரெண்டு லட்சம்ன்றது என்ன பணம்? சும்மா இப்படி தூசு. அது கொடுக்கறது ஒரு அஞ்சு அஞ்சு லட்சமே தூசு தான். நீங்கள் குறைஞ்சது ஒரு அஞ்சு லட்சம் கொடுங்க இல்லையா? இப்போ சராசரியாக வந்து ஒரு ஒரு மாதம் ஒரு முப்பதாயிரம் சம்பளம் வாங்குறவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து யாராவது தட்டு நீட்டினா பிச்சைக்காரங்கிட்ட ஒரு ரெண்டு ரூபா போடுறாங்களம்மா, போடுறாங்களா இல்லையா? அதுதான் இது.
ஓகே சார், இப்போ
இவர் விஜய் கொடுக்குறது அதுதான். ஒரு முப்பதாயிரம் சம்பளம் வாங்குற ஒரு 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 ஊழியர் ஒரு பிச்சைக்காரங்கிட்ட ஒரு ரெண்டு ரூபா சம்பளம், ரெண்டு ரூபா தட்டில் போடுவார்ல, அதுதான் இது. அது ரெண்டு ரூபா போடுறதா அஞ்சு ரூபாயா போடுங்கன்றேன், அவ்வளோதான். முடியாதா? முப்பதாயிரம் சம்பளம் வாங்குற அளவு வந்து ஒரு பிச்சைக்காரன் வந்து கேட்டால் ஒரு அஞ்சு ரூபா கேட்டால் கொடுக்க மாட்டாரா? அப்படி தான் இதுவும்.
ஓகே, நடைப்பயணம் மேற்கொள்ள போறதாக சொல்லியிருக்கிறாங்க செப்டம்பர் மாதத்துல இருந்து. அந்த நடைப்பயணத்தை தொடர்ந்து இதையும் அவர் செய்வாரு அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கலாமா?
ம் செய்யட்டும் அம்மா, செய்யணும் தானே சொல்லுமா. ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுங்க, ஜான் ஆரோக்கியசாமி அவர் எப்படி என்னை எடுத்துக்கிறாருன்னு எனக்கு தெரியாது.
ம்.
என்னோட நீண்ட நேரம் உரையாடி இருக்கிறாரு, பல மணி நேரங்கள் அவர் பேசியிருக்காரு என்கிட்ட. இரவு நேரங்களில் அதிக நேரம் நான் என்கிட்ட வந்து பேசியிருக்கிறாரு. அவருடைய வேண்டுகோள்னா அரசியல் கட்சியில் நான் வந்து ஈடுபட்டு ஏதாவது ஒரு பொறுப்பு ஏற்றுப்பேன்னு அவர் நினைச்சார், எதிர்பார்த்தார் அவர். உண்மை இது. நான் வந்து அந்த வ அந்த வளையத்துக்குள்ளே நான் போய் வேலை, இதுதான் உண்மை. இப்போது அவர் என்கிட்ட பேசலாம், இல்லை பேசாமல் போகலாம். அவர் தொடர்பில் வரல, நான் தொடர்பில் போகலை, அவ்வளோதான். இப்போ நாளைக்கு அவர் தொடர்பில் வரலாம் அல்லது வராமல் போகலாம். தொடர்பில் வந்தால் நான் பேசுவேன், வரலன்னா பேச மாட்டேன்.
நீண்ட நேரம் என்கிட்ட பேசியிருக்கார் ஜான் ஆரோக்கியசாமி. இரவு நேரங்களில் கூட பேசியிருக்கிறாரு, வாட்ஸ்அப்லேயும் பேசியிருக்கிறாரு, அதுக்கப்புறம் சில ஆப்கள்லேயும் வந்து என்கிட்ட பேசியிருக்கிறாரு. வெளிப்படையான நான் வாழ்க்கையை நான் வச்சுட்ருக்கிறேன். எனக்கு எந்த சிக்கலும் வரக்கூடாதுன்றதுக்காக வெளிப்படைத்தன்மை எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் எனக்கு வாழ்க்கையில். நான் அதை மெயின்டைன் பண்ணுறேன். ஸோ ஜான் ஆரோக்கியசாமி பதுங்கி பதுங்கி பேச வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு கட்டத்தில் புஸ்ஸி ஆனந்தை என்னோட லிங்க் பண்ண பார்த்தாரு, ஒரு ஃபோன் பண்ணி கூட கொடுத்தார். புஸ்ஸி ஆனந்த்கிட்ட வந்து ஃபோனை கொடுத்து சேகுவாரா லைனில் இருக்கிறாருன்னு சொல்லி கொடுத்தாரு. அவர் என்கிட்ட பேசும்போது ஐயா பார்த்துங்க ஐயா வழக்கம் ஒரு ரெண்டு மூணு வார்த்தை, அது நாகரிகம் பற்றி பேசக்கூடாது. அவர் ஐயா வணக்கம் ஐயா, நல்லா இருக்கீங்களா ஐயா, அப்படியா இப்படியா ஏதோ ரெண்டு ஒரு வார்த்தை பேசினார். சரிங்களா, நன்றிங்க ஐயா, அப்படிங்க இப்படிங்க, நல்லா இருங்க ஐயா. அவர் வழக்கமான தெரிஞ்சிச்சு, அது அவர் பேசுகிற லாங்குவேஜ்லேயே வந்து இந்த சொல்லுவாங்க இல்லையா, இந்த முகஸ்துதிக்கு பேசுகிறவங்கன்னு இருப்பாங்க சில பேர், அந்த மாதிரியான பேச்சு அவர் பேசினார். நான் வந்து நான் அந்த பேச்சை முடிச்சிட்டேன். தொடர்ச்சியாக அவர் நம்பர் வாங்கிக்கிட்டு தொடர்ச்சியாக அவர்கிட்ட நான் பேசணும் அவசியமே இல்லை புஸ்ஸி ஆனந்தை பொறுத்த வரைக்கும் எனக்கு. ஏன்னா புஸ்ஸி ஆனந்த் போ கேரக்டரை பொறுத்து நான் இண்டிவிஜுவல் கேரக்டர் எனக்கு தெரியும். எனக்கு தனிப்பட்ட கேரக்டர் நல்லா இருந்தால் மட்டும்தான் அவங்கள்ட்ட நான் பேசுவேன், பழகுவேன். தனிப்பட்ட கேரக்டர் வந்து நல்லா இருக்கணும், சரியாக இருக்கணும். ஸோ அந்த வகையில் வந்து ஜான் ஆரோக்கியசாமியோட நான் வந்து பேசுனோம்னா, ஜான் ஆரோக்கியசாமி ஒரு நல்ல மனிதர்ன்றதை காட்டினா நல்ல அறிவாளி, நல்ல மனிதராக இருந்து நீண்ட நேரம் நீண்ட காலம் அவர்கிட்ட பழகிருந்தால் நம்ம சொல்ல முடியும். பட் நல்ல மனிதர் என்பதை காட்டிலும் நல்ல அறிவாளி அவர். பட் என்கிட்ட பேசுன வரைக்கும் அவர் என்கிட்ட கொடுத்த மரியாதை வந்து ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ரொம்ப அன்பாக ரொம்ப மரியாதையாக என்கிட்ட பேசினார். அதெல்லாம் நம்ம ஆனால் அதுக்காகவே அவர் சொல்கிற எல்லா ஆப்ரேஷன்லையும் நம்ம செய்ய முடியாது. எனக்கு வந்து இந்த இதுதான் கம்ஃபர்டபுள். ஒரு பத்திரிகையாளர்னால் ஒரு யூடியூபராக இருக்கிறது தான் எனக்கு கம்ஃபர்டபுள். ஒரு அரசியல் கட்சியில் போய் சேர்ந்துட்டு இவனுக்கு என்னால் வந்து இவனுக்கிட்ட வந்து நம்ம கூழ கும்பிடலாம் போட முடியாது. அது விஜயா இருக்கட்டும், இல்லை விஜயோட அப்பனாக இருக்கட்டும், பாட்டனாக இருக்கட்டும், அது யாருன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தாக இருக்கட்டும், இல்லை யார் வேணால் இருக்கட்டும், இவங்ககிட்ட போய் என்னால் குனிஞ்சு கூழ கும்பிடலாம் போட முடியாது. சரிங்களா? அதனால் எனக்கு வந்து இதுதான் கம்ஃபர்டபுள். நான் நான் இப்படி இருந்துட்டேன். மேடையில் சில கருத்துக்கள் வைக்கும்போது இப்போ நீங்கள் கேட்குறீங்க, ஒரு ஆங்கர் கேட்குறீங்க, அந்த கேள்விக்கு நான் நேர்மையாக பதில் சொல்லணும்னு நான் சொல்கிறேன். அப்படி சொல்லப்பட்ட பதில் தான் இது. எது இந்த நிதி கொடுத்தது. நான் இப்போது நான் சொல்கிறேன், நான் வந்து இது ரொம்ப மகிழ்ச்சி, இன்னும் கொஞ்சம் டெவலப் ஆகுங்கன்னு சொல்கிறேன். ரெண்டு லட்சம் கொடுத்தா அஞ்சு லட்சமாக கொடுங்க, அப்படியே அந்த ஆறு வீட்டுக்கும் போங்க, உங்களுடைய தொண்டர்கள் தானே, உங்களுடைய ரசிகர்கள் தானே, அவங்கெல்லாம் காரி காரி துப்பிட்டு இருக்கிறாங்க இன்னும் வரலன்னு சொல்லிட்டு அங்கேயும் போங்கன்னு சொல்கிறோம். ஸோ அதனால் விஜயோட அரசியல் கட்சி, அவர் கட்சியை பெருசாக வளர்த்து அவர் முதலமைச்சர் ஆகணுன்ற ஒரு கனவு எனக்கு கிடையாது, அவருக்கு இருக்கலாம். விஜய் இல்லைனாலும் யாரோ ஒருத்தர் இந்த நாட்டை ஆள தான் போகிறாங்க, சரிங்களா? அந்த நாட்டை ஆளக்கூடியவங்க எப்படி இருக்கணுன்றதை வந்து ஒரு விமர்சனம் பண்ணுற இடத்துல நான் இருக்கிறேன். அதுதான் என்னுடைய பிளேஸு. ஸோ என் பிளேஸில் நான் இருக்கிறேன், விஜய் பிளேஸில் அவர் இருக்கட்டும். நாளைக்கே கூட அவர் நாளைக்கு முதலமைச்சர் ஆகட்டும், விமர்சனம் பண்ணுவோம், இதே விமர்சனம் பண்ணுவோம்.
ஆகட்டும் இல்லை ஆகும், ஆகலனாலும் வந்து எங்களுக்கு அதை பற்றி கவலை கிடையாது. ஐயோ ஒரு முதலமைச்சர் ஆகணும்னு கேட்டால் உடனே அப்படியே இந்த பூலோகமே இருன்ற போதா நான் கேட்குறேன். இவருனா யாரோ ஒருத்தர் வருவாங்க. அன்னைக்கு காமராஜர் இருந்தார், அதுக்கப்புறம் வந்து பக்தவச்சலம் வந்தார், அதுக்கப்புறம் அந்த காங்கிரஸ் கட்சியே இல்லை, அப்புறம் அண்ணா வந்தார், கலைஞர் வந்தார், எம்ஜிஆர் வந்தார், ஜெயலலிதா வந்தார், இப்படி போயிட்டே இருக்கு. எடப்பாடி வந்தார், ஸ்டாலின் இருக்கிறார், நான் ஸ்டாலின் போய் இருந்து வேறு யாருன்னா ஒருத்தர் வரலாம், யாரோட வரட்டும், விஜய் கூட வரட்டும். ஆனால் விஜய் தான் வரணுன்ற வந்து கட்டாயமோ இல்லை கனவோ அல்லது நமக்கு திட்டமோ நமக்கு எதுக்குன்னு கேட்குறேன். எனக்கு எதுக்கு?
நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள் கூட அவருடைய வீட்டுக்கு நேரடியா போய் ஐந்து லட்சம் ரூபாய் வந்து கொடுத்திருக்கிறாரு நிவாரண தொகையாக கொடுத்துட்டு அவருடைய ஆறுதலையும் வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. ஸோ இதை பற்றிய பார்வை என்ன சார்?
இது உண்மையிலே பாராட்ட வேண்டிய விஷயமா. இப்போ புரியுதுங்களா? சீமான் அவர்களுடைய கட்சி நிதி நிதியில் தள்ளாடக்கூடிய கட்சி, நிதி ஆதாரமே இல்லாத ஒரு கட்சி. சீமான் வந்து பெரிய சூப்பர் ஸ்டார்லாம் கிடையாது, ஒரு இரநூறு கோடி சம்பளம் வாங்குற நபர் கிடையாது. நான் யதார்த்தத்தை பேசுகிறேன், யாருக்கும் ஆதரவெல்லாம் பேசலை. சீமான் பெரிய உச்ச நடிகர் கிடையாது, இரநூறு கோடி சம்பளம் வாங்குறவர் கிடையாது. சாதாரண கட்சி, சாதாரண இளைஞர்கள் இருக்கக்கூடிய கட்சி, உழைக்கும் வர்க்கம் இருக்கக்கூடிய ஒரு கட்சி. அங்கே வந்து ஒரு அஞ்சு லட்ச ரூபா அவங்க நிதி கொடு கொடுக்குறாங்கன்னா அப்போ அதை எப்படி நீ எந்த பார்வையில் பார்க்குறது? இங்கே நிதி கொஞ்சம் அதிகன்றதை பற்றி பேசவே இல்லை, கொடுக்குற மனசை பற்றி தான் நான் பேசிகிட்டு இருக்கிறேன். அங்கே இல்லை, இங்கே இருக்குன்னு கிடையாது. இங்கே இல்லை, நாம் தமிழரில் இல்லை, அங்கே இருக்குது, இருந்து கொடுக்க மனசு இல்லை. ரெண்டு லட்ச ரூபா கொடுக்குறீங்க. அதுவும் கூட பார்த்தீங்கன்னா ஊர்த்தாலியார் தான் கொடுக்குறாரு. புஷியானது வந்து அங்கே மாவட்ட செயலர்கிட்ட ஏதோ வாங்கி கொடுத்துருக்காரு, அதை தான் அங்கே கொடுக்குறாரு. விஜயோட சொந்த பணம் கொடுக்கல, மாவட்ட செயலாளருக்கு யாரோ கொடுத்துருக்குறாங்க, இந்த நிதி திரட்டி கொடுத்துருக்குறாங்க, உடனே அதை கொடுக்குற. இப்போ புரியுதுங்களா இங்கே டிஃப்ரென்ஸ் என்னன்றது? நாம் தமிழருக்கு என்ன நிதி ஆதாரம் இருக்குது? அவங்க எப்படி அஞ்சு லட்சம் கொடுக்குறாங்க? மனசு இருக்கு கொடுக்குறாங்க. யார்கிட்ட வேணாலும் அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவர் சொந்த பணமாக இருக்கட்டும், இல்லை கட்சியினர் பணமாக இருக்கட்டும், கட்சியோட நிதியாக கூட இருக்கட்டும், கொடுக்குற மனசு இருக்குன்ற நான் சீமான். நீங்கள் வந்து ரெண்டு லட்ச ரூபா கொடுக்குறீங்க. இப்போ புரியுதுங்களா? மனசை தான் பேசுகிறேன், பணத்தை பற்றி பேசவே இல்லை. கொடுக்குற மனசு இருந்ததுன்னா நீங்கள் பத்து லட்சம் கொடுக்கலாம், ஏன்னா உங்ககிட்ட அவ்வளோ பணம் இருக்குது.
சார், விஜய் அவர்கள் எந்த ஒரு நிகழ்வுலையுமே வந்து தன்னுடைய சொந்த பணத்தை கொடுக்கல அப்படின்ற மாதிரியான விமர்சனம், இது எந்த அளவுக்கு உண்மை?
ஆமாம், நான் சொல்கிறேன், நான் சொந்த பணத்தை கொடுக்கவே இல்லை. அந்த நிகழ்ச்சி உண்மை. இது இந்த நிகழ்ச்சி இந்த மாணவர்களுக்கு பரிசளிப்பு விழா நடத்துனாங்கல்ல, அது மட்டும்தான் அவருடைய சொந்த பணம்.
ஓகே.
மீதி இது எல்லாமே வந்து கட்சியினர்கிட்ட வசூல் பண்ணக்கூடிய பணங்களை தான் செலவு பண்ணிட்டு வராங்க. விஜயகாந்த் மாதிரி நீங்கள் சொத்தை விற்றுலாம் யாரும் கல்யாணம் இங்கே வந்து கட்சி நடத்தலை. முழுக்க முழுக்க இது விஜயோட சொந்த பணம் கிடையாது. சொந்த பணமாக இருந்தாக்கா அஞ்சு லட்ச ரூபா கொடுப்பார், பத்து லட்ச ரூபா கொடுப்பார். இது முழுக்க முழுக்க கட்சியோட நிதி. அதில் ரெண்டு லட்ச ரூபா கொடுக்குறாரு. விஜயோட சொந்த பணம்னா இரநூறு கோடி சம்பளம் வரும், நீங்களே சொல்லுங்களேன். இரநூறு கோடி சம்பளம் அவருக்கு போய் ரெண்டு லட்ச ரூபா கொடுப்பீங்களா? அப்போ அது சொந்த பணம் கிடையாது, கட்சியினர் கொடுக்குற பணம், அவ்வளோதான். சொல்லுவாங்கள்ல, இந்த தெரு தேங்காவை எடுத்து வழி பிள்ளையாருக்கு உடைக்கிறது சொல்லுவாங்கள்ல. சொந்தமாக காசு கொடுத்து தேங்காய் வாங்காமல் ரோட்டில் தேங்காய் இருந்துச்சுன்னா, மட்டை தேங்காய் விழுந்துருந்துச்சுன்னா அந்த தேங்காயை உரிச்சிட்டு அப்படியே கொண்டு போயிட்டு வழியில் பிள்ளையார் இருந்துச்சுன்னா அதை உடச்சி, அந்த மாதிரி தான் இதெல்லாம்.